சாய்பாபா வழிபடும் முறை. ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்குமே வணக்கங்க. இன்னைக்கு ஆன்மீக வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது சாய்பாபா வழிபடும் முறை பற்றி தான் தெரிஞ்சுக்க போகிறோம். நாம் எல்லாருக்குமே சாய்பாபா ஆலயங்களுக்கு சென்று வழிபடுவது வழக்கம். அதுலேயுமே குறிப்பாக வியாழக்கிழமை அன்னைக்கு சாய்பாபா ஆலயத்துக்கு சென்று வழிபடுவது நல்லது. பொதுவாக ஒவ்வொரு கடவுளை வணங்குறதுக்கும் ஒரு கிழமை உகந்த கிழமையாக இருக்கும். அதே போல் சாய்பாபா வழிபடுவதற்கு வியாழக்கிழமை உகந்த கிழமையாக கருதப்படுது. சாய்பாபாவை எப்படி வழிபட வேண்டும் அப்படிங்கிறதையும் இந்த வீடியோவில் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். சாய்பாபாவின் படத்தை மாலை மலர்களால் அலங்கரித்து பூஜை செய்துவிட்டு அதன் பிறகு சாய்பாபாவை மனமுருக வணங்க வேண்டும். முதல்ல சாய்பாபாவிற்கு நன்றி கூறி வணங்க வேண்டும். அதாவது கிடைத்திருக்கும் வசதிகள், வாய்ப்புகள், அறிவுகள், உறவினர்கள், நண்பர்கள் அப்படின்னு அனைத்திற்கும் நன்றி கூறி வழிபட வேண்டும். இது அனைத்திற்கும் நமக்கு சிறியதாக இருந்தாலும் நம்மை விட கீழ்நிலையில் உள்ளவர்களை விட மேலான நிலையில் வைத்தமைக்கு நன்றி என கூறி சாய்பாபாவை மனதார வணங்க வேண்டும். அடுத்ததா சாய்பாபாவிடம் மன்னிப்பு கேட்க வேண்டும். அதாவது இதுவரை நாம் தெரிந்தோ தெரியாமலோ பிறருக்கு சில தீங்கினை செய்திருப்போம். இவ்வாறு பிறருக்கு தீங்கினை செய்ய மாட்டோம் என்றும் இதுவரை செய்த தீங்கினை மன்னித்து கொள்வாயாக அப்படின்னு மனமுருகி மன்னிப்பு கேட்க வேண்டும். அது மட்டும் இல்லாமல் நம் மனதில் இருக்கும் தீங்கான எண்ணங்கள், வெறுப்பு, வஞ்சகம் இது எல்லாமே பிறரை காயப்படுத்தி இருப்போம். இத்தகைய தீங்கான மனப்பான்மை இருக்கக்கூடாது என்றும் காயப்படுத்தியவரிடம் மன்னிப்பு கேட்டுக்கொள்கிறேன் என்றும் உண்மையான மனதோட வணங்க வேண்டும். அதுக்கப்புறம் நம்முடைய நியாயமான பிரார்த்தனையை நிறைவேற்றி தருமாறு வேண்டிக் கொள்ள வேண்டும். அதாவது நாம் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு விதமான வேண்டுதல்கள் இருக்கும். அந்த வேண்டுதல்கள் சாய்பாபாவிடம் கூறி நிறைவேற்றி தருமாறு வேண்டிக் கொள்ள வேண்டும். அடுத்து இறுதியாக நமக்கு மட்டுமின்றி நம் உறவினர்கள், நண்பர்கள், நமக்கு உதவி செய்தவர்கள் மற்றும் இவ்வுலகில் உள்ள நல்லுள்ளங்கள் என அனைவருக்கும் ஆரோக்கியத்தை அளித்து அவர்களின் வேண்டுதல்களையும் நிறைவேற்றி தருமாறு வேண்டிக் கொள்ள வேண்டும். இவ்வாறு நீங்கள் தினமும் அல்லது வியாழக்கிழமை தோறும் வணங்கி வர சாய்பாபா என்றுமே உங்களுக்கு துணையாக இருந்து உங்கள் வேண்டுதல்களை நிறைவேற்றி வைப்பார். சாய்பாபாவுடைய காயத்ரி மந்திரத்தை பற்றி தெரிந்து கொள்வோம்.
பெரும்பாலான வீடுகளில் காலை இல்லைன்னா மாலை நேரங்களில் விளக்கேற்றி வழிபடுவாங்க. இதில் விளக்கேற்றி பூஜை செய்யும் போது அந்தந்த கடவுளுக்கு உரிய பாடல்களை பாடுவாங்க. இதன் மூலமாக அவர்களின் அருள் கிடைப்பதாக நம்பப்படுது. அதேபோல் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு கடவுளை பிடிக்கும். சாய்பாபாவை பலருக்கும் பிடித்தமான கடவுளாக இருக்கிறார். இவரை வணங்கினால் நினைத்த காரியம் நடக்கும் என்று ஆன்மீகத்தில் கூறப்படுது. வியாழக்கிழமையில் சாய்பாபாவிற்கு விரதம் இருந்து வழிபடுறவங்க இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த சாய்பாபா காயத்ரி மந்திரத்தை பற்றி தெரிந்து கொண்டு சொல்லுங்கள். சாய்பாபா காயத்ரி மந்திரம் தெரிஞ்சுக்கொள்வோம். ஓம் சிஷ்டி வாசாய வித்மகே சச்சிதானந்தாய தீமகே தன்னோ சாய் பிரசோதயாத். இதை எப்படி சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தினமும் இந்த மந்திரத்தை 11 முறை அல்லது 33 முறை அல்லது 108 முறை உச்சரிக்க வேண்டும். இதை தினமும் சொல்ல முடியாதவங்க சாய்பாபாவிற்கு உகந்த நாளான வியாழக்கிழமைகளில் இந்த மந்திரத்தை உச்சரிக்கலாம். இந்த மந்திரத்தை உச்சரிப்பதன் மூலம் நீங்கள் நினைத்த காரியம் அனைத்தும் நடைபெறும். அது மட்டும் இல்லாமல் சாய்பாபாவின் முழு அருள் கிடைக்கும். சீரடி சாய்பாபாவின் தியான ஸ்லோகம் பற்றி தெரிஞ்சுக்கலாம். பத்ரி கிராம சமத்புதம் துவாரகா மாயி வாசினம் பக்தா பீஷ்டம் இதம் வேதம் சாயிநாதம் நமாமி. சீரடி சாய்பாபாவோட மூல மந்திரம் பற்றி தெரிஞ்சுக்கலாம். ஓம் சாயி ஸ்ரீ சாயி ஜெய ஜெய சாயி. இந்த மாதிரி மந்திரத்தை சொல்லி நம்ம சாய்பாபாவை வணங்கும் போது நம்ம சாய்பாபாவோட முழு அருளையும் நம்ம பெற முடியுங்க. அடுத்ததாக ரொம்ப முக்கியமானது சாய்பாபாவோட 108 போற்றி. இந்த மந்திரத்தை காதால் கேட்கலாம். அல்லது நம்ம உங்களால் படிக்க தெரியும் அப்படின்னா இது நிறைய புத்தகங்களாக விற்கிது, அதை வாங்கி கூட நீங்கள் சொல்லலாம். பொதுவாக நம்ம எல்லாருக்குமே ஒவ்வொரு தெய்வத்தின் மீது அதிக பக்தி வச்சுருப்போம் இல்லைங்களா? ஒவ்வொரு தெய்வத்தை வணங்குறது மூலமாக மனிதனாகிய அனைவருக்குமே மனதில் கவலைகள் மற்றும் கஷ்டங்கள் அனைத்திலிருந்தும் காத்து அவர்களை சரியான வழியில் செயல்படுத்துவார் என்ற நம்பிக்கை உண்டு. இதனால் மனிதர்கள் கடவுளை வணங்குறதற்கு மறப்பதில்லை. அதே போல் ஒவ்வொரு தெய்வத்தை வணங்குவதற்கு சில மந்திரங்கள் மற்றும் போற்றிகள் இருக்கு. இது போல தான் சீரடி சாய்பாபாவிற்கும் 108 போற்றி இருக்கிறது. அதை பற்றி தெரிந்து கொள்வோம்.
ஓம் சாய்நாதனே போற்றி. ஓம் சீரடி உரைத்தவனே போற்றி. ஓம் சீர்மிகு புதல்வனே போற்றி. ஓம் அன்பு வடிவானவனே போற்றி. ஓம் அறிவுறுத்துபவனே போற்றி. ஓம் அற்புதம் படைத்தவனே போற்றி. ஓம் எளியோர்க்கு எளியவனே போற்றி. ஓம் வலியோர்க்கு வலியவனே போற்றி. ஓம் உலகை காப்பவனே போற்றி. ஓம் உவகை தருபவனே போற்றி. ஓம் உளமதை அறிபவனே போற்றி. ஓம் அச்சம் தீர்ப்பவனே போற்றி. ஓம் ஆணவம் அறுப்பவனே போற்றி. ஓம் விட்டலின் வடிவே போற்றி. ஓம் சுவாமியே போற்றி. ஓம் அப்பனே போற்றி. ஓம் பாபா போற்றி. ஓம் பாதமலரேயோன் போற்றி. ஓம் அனைத்தையும் உடையோனே போற்றி. ஓம் அறத்தை போத்தியவனே போற்றி. ஓம் கருணையின் இருப்பிடமே போற்றி. ஓம் ராமானந்த சீடனே போற்றி. ஓம் வேம்பு நிழல் அமர்ந்தோனே போற்றி. ஓம் வேதம் புரிந்தவனே போற்றி. ஓம் வேட்கை தீர்ப்பவனே போற்றி. ஓம் அபயம் தருபவனே போற்றி. ஓம் தீரா துயர் தீர்ப்போனே போற்றி. ஓம் தீர்க்கும் தீரனே போற்றி. ஓம் நற்குணே போற்றி. ஓம் விற்பபன்னனே போற்றி. ஓம் பொற்பாதனே போற்றி. ஓம் மகிமைகள் புரிந்தவனே போற்றி. ஓம் மகத்துவமானவனே போற்றி. ஓம் மங்கள ரூபனே போற்றி. ஓம் நீரில் சுடர் எரிந்தோனே போற்றி. ஓம் நீதியை புகட்டினன் போற்றி. ஓம் கொடைக்கு குணந்தோனே போற்றி. ஓம் நிறை குணந்தோனே போற்றி. ஓம் குறை தீர்ப்பவனே போற்றி. ஓம் மறை அறிந்தவனே போற்றி. ஓம் மாண்பு பொருந்தினை போற்றி. ஓம் மாதம் வதந்தோனே போற்றி. ஓம் அபய காத்தோனே போற்றி. ஓம் அமரக்கோனே போற்றி. ஓம் அகம் உரைப்பவனே போற்றி. ஓம் அசகாய சூரனே போற்றி. ஓம் அசுர நாசகனே போற்றி. ஓம் அசௌகரிய நாசகனே போற்றி. ஓம் அணுவணுவானவனே போற்றி. ஓம் அமுத வழியோனே போற்றி. ஓம் அரங்கநாயகனே போற்றி. ஓம் அன்னம் அளிப்பவனே போற்றி. ஓம் அருவமானவனே போற்றி. ஓம் ஆதாரமானவனே போற்றி. ஓம் ஆனந்தம் அளிப்பவனே போற்றி. ஓம் ஆயிரம் கதிரொளி கொண்டவனே போற்றி. ஓம் வித்தைகள் புரிந்தோனே போற்றி. ஓம் ஆபத்து பாந்தவனே போற்றி. ஓம் இசு பரகசுவம் அருள்பவனே போற்றி.
ஓம் இச்சா சக்தியே போற்றி. ஓம் கிரியோ சக்தியே போற்றி. ஓம் ஞான சக்தியே போற்றி. ஓம் இமயவளே போற்றி. ஓம் இங்கித குணத்தினனே போற்றி. ஓம் இம்மையில் அருள்பவனே போற்றி. ஓம் மறுமையில் அருள்பவனே போற்றி. ஓம் இருள் நீக்குவோனே போற்றி. ஓம் ஈகை கொண்டவனே போற்றி. ஓம் ஈடில்லா புகழேனே போற்றி. ஓம் ஈர நெஞ்சினனே போற்றி. ஓம் உலகை காப்பவனே போற்றி. ஓம் உமா மகேஸ்வரனே போற்றி. ஓம் உயிராய் நிற்பவனே போற்றி. ஓம் உலகை அழிப்பவனே போற்றி. ஓம் உண்மை பொருளானே போற்றி. ஓம் ஊழ்வினை அறுப்பவனே போற்றி. ஓம் எல்லையில்லா பொருளே போற்றி. ஓம் யமபயம் நீக்குவோனே போற்றி. ஓம் ஐயம் களைபவனே போற்றி. ஓம் ஒப்பில்லாதவனே போற்றி. ஓம் ஓங்கார ரூபனே போற்றி. ஓம் ஓங்கி நிற்கும் புகழோனே போற்றி. ஓம் ஔடத மாணவனே போற்றி. ஓம் சாகித்யம் அருள்பவனே போற்றி. ஓம் சிகரம் அமிர்ந்தவனே போற்றி. ஓம் சூதறுப்பவனே போற்றி. ஓம் சூனியம் களைபவனே போற்றி. ஓம் செம்மலரடியேனே போற்றி. ஓம் ஞானம் தெரிந்தவனே போற்றி. ஓம் ஞானம் சுடரொளியே போற்றி. ஓம் சங்கடம் தீர்ப்பவனே போற்றி. ஓம் சச்சிதானந்தனே போற்றி. ஓம் பண்பின் வடிவானே போற்றி. ஓம் பழம் அருள்வோனே போற்றி. ஓம் அச்சம் தவிர்ப்போனே போற்றி. ஓம் தீவினைகள் போக்குவோனே போற்றி. ஓம் நன்மைகள் தருவோனே போற்றி. ஓம் பீடை ஒழிப்பவனே போற்றி. ஓம் பஞ்சம் தடுப்பவனே போற்றி. ஓம் அன்னை வடிவேனே போற்றி. ஓம் எந்தையாய் இருப்பவனே போற்றி. ஓம் பகையை குணம் தீர்க்குவோனே போற்றி. ஓம் மகிமைகள் புரிபவனே போற்றி. ஓம் மகா யோகியே போற்றி. ஓம் மகத்துவமானவனே போற்றி. ஓம் வல்லினை முயல்பவனே போற்றி. ஓம் நிர்மல வடிவினனே போற்றி போற்றி. இந்த போற்றி அப்படிங்கிறத 108 போற்றியை முடிந்தால் சொல்லுங்கள், இல்லை அப்படின்னா காதால் கேளுங்கள். இதை கேட்பது மூலமாக நமக்கு அனைத்து வித செல்வங்களும் நன்மைகளும் ஆரோக்கியமும் மனதில் நிம்மதியும் சந்தோஷமும் கிடைக்கும். கிடைக்கப்பெற வாழ்த்துக்கள். நன்றி.